ஹலோ எவ்ரிஒன், சென்னையில் இருக்கும் பட்டினப்பாக்கத்துல பிரம்மாண்டமா ஒரு அபார்ட்மெண்ட்ல பல நடிகர்கள் அபார்ட்மெண்ட் வாங்கிட்டு இருக்காங்க. அந்த விஷயம் தான் தற்போது பரவலா பேசப்பட்டு வருது. அந்த வரிசையில் நடிகர் விஜய் வீடு வாங்கியுள்ள விஷயம் பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. அவர் மட்டுமல்ல, திரையுலகில் இருக்க பல பிரபல நட்சத்திரங்கள் அங்க அபார்ட்மெண்ட் வாங்கிட்டு இருக்காங்க. துல்கர் சல்மான், ஆர்யா, சாய் பல்லவி, நிக்கி கல்ராணி, ரம்பா உள்ளிட்டோரும் அங்க வீடு வாங்கி வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கு. தற்பொழுது ரம்பா மற்றும் விஜய் சேர்ந்தெடுத்த போட்டோ இணையத்துல வைரலா பரவிட்டு வந்துச்சு. அதோட பின்னணி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நடிகர் விஜய் தான் நடிகை ரம்பாவும் அவங்களோட குடும்பத்தையும் சந்திச்சாங்க அப்படின்னு எல்லாரும் பேசிட்டு வந்தாங்க. ஆனா அந்த சந்திப்பின் பின்னணி என்ன அப்படிங்கறது வாங்க பார்க்கலாம். விஜய் வாங்கியுள்ள அதே இடத்துலதான் அடுக்குமாடி குடியிருப்பில் உள்ள ஒரு போர்ஷனை நடிகை ரம்பா வாங்கி வந்தாங்க. அப்பதான் அவங்க விஜய சந்திச்சிருக்காங்க. அதுதான் அந்த போட்டோவின் பின்னணி அப்படின்னு கூறப்படுது. அந்த சமயத்துல எடுக்கப்பட்ட புகைப்படம் தான் இப்ப இணையத்துல வைரலாகி வந்துட்டு இருக்கு. ஓகே கைஸ், இந்த மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.